வணக்கம். Thennai டிவியின் சார்பாக அப்பப்போ இனிமேல் சின்ன சின்ன கதைகள் சொல்லலாம்னு ஒரு ஆசை. அதோட முதல் முயற்சியில் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு பெரிய காடு, அந்த காட்டில் ஒரு முனிவர். அந்த முனிவர் எப்படின்னா, அவர் ஒரு குருகுலம் நடத்துகிறாரு. அனாவசியமாக எல்லாரையும் கஜ கஜான்னு ஸ்டூடெண்ட்ஸை சேர்த்துக்க மாட்டார். ரொம்ப கண்டிஷனான பேர் வழி, ஆனால் ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட ஒரு நாள் ஒரு பையன் வந்தான். வந்து, குருவே உங்கள்கிட்ட நான் சிஷ்யனா சேரணும், தயவு செஞ்சு என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னாரு. சொன்னான். அவனை மேலே ஏற இறங்க பார்த்தாரு. பார்த்துட்டு, சரிப்பா உன்னை சேர்த்துக்கிறேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன். அது என்னென்னா, நான் என்ன ஏது எப்போ எப்படி செஞ்சாலும் நீ எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாது. அப்படி கேட்டீங்கன்னா அந்த நிமிஷமும் உனக்கு டிசி கொடுத்துருவேன் அப்படின்னு கண்டிஷனோட அவனை சேர்த்துக்கிட்டார். சரி குருவே அப்படின்னு. அன்றைக்கி நைட்டு போணுச்சு. விடிய கிளம்புற குருநாதருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் அதில் ஒன்றா அந்த குருகுலத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக அவன் கூட்டி பெருக்கிக்கிட்டு இருக்கான். அப்போ மெல்லமாக பின்னால் அந்த குரு வந்தார். அவன் பார்க்காத நேரத்தில் ஓங்கி பொலேர்னு முதுகில் ஒரு அற விட்டார். அவன் வழியில் துடிச்சு போய் அப்படியே திரும்பினான். திரும்பி குருவே அப்படின்னா அப்படின்னா அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆஹா, என்ன எதுக்கு எப்படின்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சைலண்டாக போயிட்டான். இது வந்து எப்போ அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. அவனால் அடி தாங்கவே முடியல. ஆனாலும் ஒரு வைராக்கியமாக அவன் அவர்கிட்ட மற்ற பாடங்களை எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் ராத்திரி அவன் அவனுடைய குடிலில் தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ குருநாதர் அவர் அவருடைய குடிலிருந்து கிளம்பி வர்றாரு. வந்து இவனோட குடில் கதவை திறந்தார். திறந்து நேரம் உள்ள மெதுவாக பைய பைய வந்தார். முதுவை காமிச்சு அவன் படுத்திருந்தான். முதுகில் திருப்பி ஓங்கி விட்டார். அப்படியே எந்திரிச்சு பார்த்தான், பதறி போய். குருநாதர் நின்னார். அப்போ அவன் ஏன் என்ன எதுக்கு எப்படின்னு கேட்கவே இல்லை, அப்படியே படுத்துக்கிட்டான். இவர் திருப்ப வந்துட்டார். இதுவும் பல நாள் தொடருது, இதே மாதிரி சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னாச்சு, அவர் அதே மாதிரி தூங்குறப்ப வந்தார். வந்து அந்த அவனுடைய குடில மெல்லமாக கதவை தள்ளினார் உள்பக்கமாக. குருவே நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. குரு ஒன்றுமே சொல்லலை, அப்படியே திரும்பி போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் பரிணாமம் அடைஞ்சது. அவர் குடிலிருந்து கிளம்பி இவனுடைய குடிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறப்பவே அவருக்கு காதில் அசரீரியா மாதிரி கேட்டுச்சு, குருவே நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அவர் அப்படியே திரும்பி போயிட்டார்.
இதே மாதிரி பாடங்கள் போகுது, எல்லாம் செய்யுது, வழக்கம் போல் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது ஒரு நாள் என்னாச்சு, குருநாதர் அவர் அவர் குடில்ல, அவர் கட்டிலில் படுத்துக்கிட்டே யோசித்தார். இப்போ அந்த பையன் தூங்கியிருப்பான், இப்போ போய் வைப்போம் அப்படின்னு நினச்சாரு. அப்போ அவருக்கு அசரீரியாக கேட்டுச்சு, குருவே நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. சொன்னோன்னே அவருக்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ ஒன்று மைண்டில் பட்டுச்சு. சரி அப்படின்ட்டு அன்னைக்கு அவர் இப்போ தூங்கிட்டார். திருப்பி அவனை போய் அடிக்கலை, உள்ளே ஒன்றுமே செய்யலை. மறுநாள் பொழுது விடிஞ்சது. விடிஞ்சோன்னே அந்த பையனை கூப்பிட்டாரு. தம்பி, நீ உன் பாடத்தில் எல்லாம் தேறிட்ட, நீ இன்னையோட டிசி வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொன்னார். அவன் பதறி போயிட்டான். சாமி, என்னை போய் இப்படி இது பண்ணி திடீர்னு எந்த காரணமும் இல்லாமல் சொல்கிறீங்களே, ஏன் எதுக்கு எப்படின்னு கேட்காம இருக்கணும்னு சொன்னீங்க, அதுபடி தானே நான் இருந்தேன், நான் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என்னை ஸ்டூடெண்ட்டை தொடர்ந்து வச்சுக்கோங்க அப்படின்னா. இல்லை தம்பி, அப்படி இல்லை. ஒருத்தனுக்கு அவன் வேலையை எந்த கல்வியாக இருக்கட்டும், வில் வித்தையாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் அவனுக்கு மனம் விழிப்புணர்வில் இருக்கணும். அவன் தூங்கிக்கிட்டு கூட இருக்கலாம், ஆனால் அவன் மனம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அந்த விழிப்புணர்வு உனக்கு வரணுங்கிறதுக்காக தான் அப்பப்போ நான் இந்த டெஸ்ட்டை வச்சுக்கிட்டே இருந்தேன். அப்படி டெஸ்ட்டு வச்சதில் ரொம்ப பிரமிக்கத்தக்க அளவில் நீ ரொம்ப பாஸ் ஆகிட்ட அப்படின்னு அவனுக்கு அப்போ லைட்டாக புரிஞ்சுது. இருந்தாலும் கேட்கக்கூடாதுன்னு தயங்கினான். நீ கேட்குறதுக்கு கா நீ கேட்க தயங்குற காரணம் புரியுது. இங்கே பாரு, லௌகிக வாழ்க்கையில் ஐம்புலன்களையும் அடக்கி ஒருத்தன் படிப்புலேருந்து எல்லா விஷயமும் ஈடுபாடாக செய்யணும்னா அவன் மனசு ஒருமுகப்பட்டு இருக்கணும். அந்த ஒருமுகப்பட்டு இருந்துச்சுன்னா சுகமோ துக்கமோ இன்பமோ துன்பமோ வறுமையோ செல்வந்த நிலையோ எதுவாக இருந்தாலும் அவன் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மனசு எப்பவுமே தூய்மையாக இருக்கும். அந்த மனசு தூய்மையாக இருந்தால் அவனால் எந்த காரியத்தையும் எப்பவும் தெளிவாக செய்ய முடியும். அவனால் அடுத்தவங்களுக்கு போதிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட நிலையை நீ அடைஞ்சிட்ட, உன் மனசு தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறத நீ உணரணும், மக்களும் உணரணும். அதனால் நீ இது வரைக்கும் கற்ற கல்வியை, தெரிஞ்சுக்கிட்ட வித்தைகளை நீ உன் சொந்த வாழ்க்கையில் பயன்படுத்தி இந்த உலகத்துக்கு நன்மை செய்யணும், நீயும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனார். இதுதான் மனம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது. இந்த மனம், அதாவது அவன் முதல்ல அவன் அறியாமல் இருக்கிறப்பெல்லாம் அடித்தார். அதுக்கப்புறம் அந்த வேவ் லென்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குருநாதருக்கும் சிஷ்யருக்கும் இடையில அந்த வேவ் லென்த் இருக்கு இல்லையா, இன்னது இப்போ செய்யணும், இப்போ செய்வார், செய்ய மாட்டார் அப்படிங்கிற புரிதல் இருக்கு இல்லையா, அந்த புரிதல் அவனுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வந்துச்சு. அதனால தான் அவர் வந்து அடித்தப்போ கூட புரிஞ்சிக்காதவன், தெரிஞ்சிக்க முடியாதவன், அவர் மனசில் நினைக்கிறப்பயே இவனுக்கு எப்போ மனசில் புரிஞ்சு இவன் மனசு வந்து அந்த அலைகளை அனுப்புது, நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனால் அவன் தூங்கிட்டு தான் இருந்தான் அந்த நேரம். இப்படிப்பட்ட மனம் விழிப்புணர்வு ஒருவனுக்கு வந்துவிட்டால் வாழ்க்கையில் எந்த துயரமும் அவனுக்கு அண்டாது. எல்லாமே கல்லும் ஒன்று தான், முள்ளும் ஒன்று தான், பஞ்சு மெத்தையும் ஒன்று தான். இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த கதை. கதை எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். இது என்னுடைய கதை இல்லை, நான் சின்ன வயசில் நான் கேட்டது. இதே போல் அடுத்தது நான் படித்தது. என்னை ரொம்ப இன்ஸ்பயரான கதைகளை தொடர்ந்து சொல்கிறேன். அடுத்த கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.